Mahanadi serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தமாக யமுனா உட்காந்துட்டு இருக்காங்க. காவேரி போயிட்டு நம்ம கங்கா கிட்ட பேசுகிறாங்க. என்னாச்சு யமுனாவுக்கு? யமுனா சரியாக பேசக்கூட மாட்டேன்ற லைக்கா, என்ன ஆச்சு அவளுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை தாண்டி என்னன்னே எனக்கு புரியல, நான் எது கேட்டாலும் தயவு செஞ்சு இங்கிருந்து போங்க, என்னுடைய மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு மட்டும் சொல்கிறா, வேற எதுவும் அவ பேச மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா என்னாச்சு, நீங்க ஏதாவது திட்டினீங்களா? அம்மா நீ ஏதாவது சொன்னியா? நாளைக்கு அவளுக்கு எக்ஸாம் இருக்கு, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா உங்களால இருக்க முடியாதான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறாங்க. போதுண்டி வாயை மூடுங்க, நான் என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? சண்டைக்காரி மாதிரி தெரியுதா? அவகிட்ட ஒரு வார்த்தை கூட நான் பேச கிடையாது, அவ படிக்கிறாளேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவளுக்காக நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில நீங்க எல்லாரும் சேர்த்து என்ன திட்டுறீங்களான்னு சொல்லிட்டு சாரதா ஒரு பக்கம் கோபப்படுறாங்க. உடனே கங்கா போயிட்டு காவேரி கிட்ட என்னோ தெரியல, அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஆனா அது என்னன்றதை நம்ம கிட்ட சொல்ல மாட்டேன்றா, அட்லீஸ்ட் உங்ககிட்டயாவது அவ சொல்லுவான்னு நினைக்கிறேன், நீயாவது போயிட்டு பேசி பாருன்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. காவேரியும் வந்து என்ன விஷயமா இருக்கும் தெரியலையே, நாளைக்கு எக்ஸாமை வச்சுட்டு இவ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு காவேரி நேரா யமுனா கிட்ட போறாங்க. யமுனான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாலும் யமுனா வந்து திரும்பி பார்க்காம அமைதியாவே இருக்காங்க. உடனே காவேரி இவளுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா, ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிரு.